Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி மீஷோலேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கிச்சன் தேவையான ப்ராடக்ட்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அதோட குவாலிட்டி, ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவும் செக்அப் பண்ணி பாருங்கள். இதில் காட்டுற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம வீட்டில் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஃபஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். வேறு எந்த ஆப்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. ஸோ நம்பி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து இந்த ஆயில் டிஸ்பென்சர் தான். ஸோ நான் வந்து பிளாஸ்டிக்லேயும் மீஷோவில் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஸ்டீல் யூஸ் பண்ணலான்னு சொல்லி ஸ்டீலில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இதில் மெயின் ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான ஸ்டீல்னால ரொம்ப க்ரீஸியாகவும் இருக்காது. பிளாஸ்டிக் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் அது எனக்கு செட் ஆகலை. ஏன்னா ரொம்ப க்ரீஸியாக இருக்குது, க்ளீன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்குது அண்ட் மேலேயும் லீக் ஆகுது. ஸோ இதை யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்க்கும் போது குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு spice jar set of 4 வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கிளாஸ்னால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். மற்றபடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு குவாலிட்டி எல்லாமே. இதில் வந்து 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அதிகமாக போடுறதுக்காக, இன்னொன்று வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து ஓப்பனிங் வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வந்து பெப்பர், சால்ட் எது வேணாலுமே நம்ம வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 168 ருபீஸ்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து வால் ஹூக்கும் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்ட் ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். இது வந்து ஒரு கிளாஸ் தான். இது வந்து பிளாஸ்டிக் கிளாஸ் தான். பார்க்குறதுக்கான கிளாஸ் மாதிரி இருக்கும். 128 ருபீஸ்க்கு செட் ஆஃப் 6 பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸ் அந்த மாதிரி வந்து சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வால் ஹூக்கு தான். ஐ மீன் வால் மாற்றுறதுக்கான ஆர்கனைசர் தான். செட் ஆஃப் 4 வந்துருந்தது. 99 ருபீஸ்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து அவங்களா சென்ட் பண்ணுற கலர் தான் நம்மளுக்கு வரும். நம்ம சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. குவாலிட்டி நல்லா இருக்குது. உங்களுக்கு இதை மாதிரி வால் எதுனா வந்து வச்சிக்க வேணும்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சார்ஜர் வச்சுட்டு நம்மளுக்கு ஃபோன் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுக்கு வேணாலுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் தான். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபிஃப்த்து ப்ராடக்ட் வந்து இந்த ஆர்கனைசர் தான். எங்கள் வீட்டில் வந்து என்னோடய இயரிங்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணது தான் இந்த ஆர்கனைசர். இது வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்குது குவாலிட்டி. 106 ருபீஸ்க்கு இந்த மாதிரி சூப்பரான அதோடு வந்து இந்த ஐஸ் ரோலர் கூட கொடுத்துருந்தாங்க. ஸோ இவ்வளோ ரெண்டுமே சேர்த்து 106 ருபீஸ்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். வெளியில் கிடைக்கவே கிடைக்காது இந்த ப்ரைஸ்க்கு. இதில் வந்து ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாமே வந்து செக்ரிகேட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்குது. ஸோ வெயிட்டாகவும் இல்லை. ஸோ ஈஸியாக வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐஸ் ஹோல்டரில் அங்கே வந்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது குவாலிட்டி. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் அண்ட் எனக்கு எது தேவைப்பட்டுச்சோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். மீஷோவில் ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கிறதுனால இப்போல்லாம் நான் வந்து மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். நீங்களும் வந்து வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வர குவாலிட்டி எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் தான் வருது. ஸோ அதனால தான் நான் மீஷோவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பெருசு எதுனா வைக்கிறோன்னா அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு அப்படியே கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லாக் பண்ணிட்டோன்னா அது கண்டிப்பாக வந்து எங்கேயுமே போகாது, அப்படியே தான் ஸ்டிக் ஆன் ஆகிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டியெல்லாம். இதில் வந்து நான் பிங்க் கலர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா பிங்க் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் பர்ச்சேஸ் பண்ணேன். நீங்கள் வந்து வேறு கலரும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்த்து ப்ராடக்ட் வந்து இது ஒரு ஹோம் டெக்கார் மாதிரி தான். இந்த வால் சீனரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான். இது வந்து ரொம்ப நாளாக இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த ப்ராடக்ட் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். புத்தா வந்து எனக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்டிக் பண்ணதுமே வந்து வாலே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. 198 ருபீஸ்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து வாலில் அப்படியே ஸ்டிக் பண்ணுறதுனால நீங்கள் ஹூக் அடிக்கணும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் இல்லை. ஸோ ஈஸியாக வந்து ஸ்டிக் பண்ணிட்டு நம்ம அழகாக இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி எல்லாமே, ஃபினிஷிங் எல்லாமே. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே நான் ரெண்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து புத்தா, இன்னொன்று வந்து பீகாக் தீமில். ஸோ ரெண்டுமே வேணுன்றவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே வந்து வேறு ஆப்ஷன்ஸும் இருக்குது. எனக்கு இது பிடிச்சிருந்ததுனால நான் இதை பிக் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய நம்ம சேனலில் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதனால வந்து கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் என்னோடய வீடியோஸ் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.